திருச்சிற்றம்பலம். சனிக்கிழமையில் பாட வேண்டிய பனிரெண்டு திருமுறைகள். சனிக்கிழமையில் சங்கரன். பண் குறிஞ்சி ஒன்றாம் திருமுறை. திரு ஞானசம்பந்த பெருமான் அருளியது. மாதொரு பாலும் மாலொரு பாலும் மகிழ்கின்ற நாதன் என்றேத்தும் நம்பரன் வைகும் நகர் போலும் மாதவி மேய வண்டிசை பாட மயில் ஆட போதலர் செம்பொன் புன்னை கொடுக்கும் புறவம் மே. இரண்டாம் திருமுறை திருஞான சம்பந்த பெருமான் அருளியது. பண் பியந்தை காந்தாரம். கரியின் மாமுகம் உடைய கணபதி தாதை பல் பூதம் திரியையில் பலிக்கு ஏகும் செழும் சுடர் சேத்தரு மூதூர் சரியின் முன்கை நன்மாத சதிபட மானடம் மாடி உரிய நாமங்கள் ஏத்தும் பொலி புனர் காழி நன்னகரே. மூன்றாம் திருமுறை திருஞான சம்பந்த பெருமான் அருளியது. பண் சாதாரி. எந்த மது சிந்தை பிரியாத பெருமான் என இறைஞ்சி இமையோர் வந்து துதி செய்ய வளர் தூபமொடு தீபம் அலி வாய்மை அதனால் அந்தி அமர் சந்தி பல அர்ச்சனைகள் செய்ய அமர்கின்ற அழகன் சந்தமலி குந்தலனன் மாதினொடு மேவு பதி சண்பை நகரே. நான்காம் திருமுறை திருநாவுக்கரசு பெருமான் அருளியது. பண் திருநேரிசை. சிலந்தியும் ஆனை காவில் திருநீழற் பந்தர் செய்து ஆ சிலந்தியும் ஆனை காவில் திருநீழற் பந்தர் செய்து உழந்தவன் இறந்த போதே கோச்செங்க நானுமாக உழந்தவன் இறந்த போதே கோச்செங்க நானுமாக கலந்த நீர் காவிரி சோழ சோணாட்டு சோழர் தங்கள் கலந்த நீர் காவிரி சோழ சோணாட்டு சோழர் தங்கள் குழந்தனில் பிறப்பித்திட்டார் குறுக்கை விரட்டனாரே. சோழர் தங்கள் குழந்தனில் பிறப்பித்திட்டார் குறுக்கை விரட்டனாரே. திருநாவுக்கரசு பெருமான் அருளிய ஐந்தாம் திருமுறை திருக்குறுந்தொகை. அண்டர் வாழ்வும் அமரர் இருக்கையும் கண்டு வீற்றிருக்கும் கருத்தொன்றிலோ வண்டு சே மயிலாடுதுறை அரண் தொண்டர் பாதங்கள் சூடி துதையிலே வண்டு சேர் மயிலாடுதுறை அரண் தொண்டர் பாதங்கள் சூடி துதையிலே. திருநாவுக்கரசு பெருமான் அருளிய ஆறாம் திருமுறை திருத்தாண்டகம். செந்தாமரை போது அணிந்தான் கண்டாய் சிவன் கண்டாய் தேவர் பெருமான் கண்டாய். பந்தாடு மெல்விரலால் பாகன் கண்டாய். பந்தாடு மெல்விரலால் பாகன் கண்டாய். பாலோடு நெய் தயிர் தேன் ஆடி கண்டாய். பாலோடு நெய் தயிர் தேன் ஆடி கண்டாய். மந்தாரம் உந்தி வருநீர் பொன்னி வளம் சுழியின் மண்ணு மணாளன் கண்டாய். மந்தாரம் உந்தி வருநீர் பொன்னி வளம் சுழியின் மண்ணு மணாளன் கண்டாய். கொந்தார் பொழில் புடை சூழ் கொட்டையூரில் கோடீச்சரத்துறையும் கோமான் தானே. கொந்தார் பொழில் புடை சூழ் கொட்டையூரில் கோடீச்சரத்துறையும் கோமான் தானே. கோடீச்சரத்துறையும் கோமான் தானே.
திரு சுந்தரமூர்த்தி பெருமான் அருளிய ஏழாம் திருமுறை. பண் பஞ்சமம். ஆதியன் ஆதிரையன் அயன்மால் அரிதற்கரிய சோதியன் சொற்பொருளாய் சுருங்காமரை நான்கினையும் ஓதியன் உம்பர்த்தம் கோன் உலகத்தினுள் எவ்வுயிர்க்கும் நாதியன் நம் பெருமான் நன்னும் ஊர் நனி பள்ளியதே. நாதியன் நம் பெருமான் எவ்வுயிர்க்கும் நாதியன் நம் பெருமான் நன்னும் ஊர் நனி பள்ளியதே. திரு மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவாசகம் எட்டாம் திருமுறை. திருக்கோத்தும்பி. தோளும் தூகிலும் குழையும் சுருள் தோடும் பால் வெள்ளை நீரும் பசுஞ்சாந்தும் பைங்கிளியும் தோளும் துகிலும் குழையும் சுருள் தோடும் பால் வெள்ளை நீரும் பசுஞ்சாந்தும் பைங்கிளியும் சூளமும் தோக்க வளையும் உடை தொன்மை கோலமே நோக்கி குளிந்துதாய் கோ தும்பி. சூளமும் தொக்க வளையும் உடை தொன்மை கோலமே நோக்கி குளிந்தூதாய் கோ தும்பி. எம்பிரான் மாணிக்கவாசக பெருமானுடைய திருக்கோவையார். செழுமிய மாளிகை சிற்றம்பலவர் சென்று அன்பர் சிந்தை கழுமிய கூத்தர் கடிபொழில் ஏழினும் வாழியரோ. விழுமிய நாட்டு விழுமிய நல்லூர் விழுக்குடி விழுமிய அல்ல கொள்ளோ இன்னவாறு விரும்புவதே.
திருவாலியமுதனார் அருளிய திருவிசைப்பா பண் நட்டராகம் ஒன்பதாம் திருமுறை. வான நாடுடை மைந்தனே ஓ என்பன் வந்தருளாய் என்பன் பால்னை ஐந்துடன் ஆடிய படர் சடை பால்வண்ணனே என்பன் தேனமர் பொழில் சூழ்தரு தில்லையுள் திருநடம் புரிகின்ற ஏனமாமணி பூணணி மார்பனே எனக்கருள் புரியாயே. ஏனமாமணி பூணணி மார்பனே எனக்கருள் புரியாயே. சேந்தனார் பெருமான் அருளிய திருப்பல்லாண்டு பண் பஞ்சமம். எந்த எந்த சுற்றமுற்றும் எமக்கமுதாம் எம்பிரான் என்றென்று சிந்தை செய்யும் சிவன் சீரடியார் அடிநாய் செப்பூரை அந்தமில் ஆனந்த சேந்தன் என்னை புகுந்து ஆண்டு கொண்டு ஆருயிர் மேல் பந்தம் பிரிய பரிந்தவனே என்று பல்லாண்டு கூறுதுமே. திரு திரு மூலநாயனார் அருளிய திருமந்திரம் பத்தாம் திருமுறை. புண்ணியம் செய்வார்க்கு பூவுண்டு நீருண்டு அண்ணல் அது கண்டு அருள் புரியா நிற்கும். புண்ணியம் செய்வார்க்கு பூவுண்டு நீருண்டு அண்ணல் அது கண்டு அருள் புரியா நிற்கும். எண்ணிலி பாவிகள் எம் இறை ஈசனை நன்னறியாமல் நழுவுகின்றாரே. எண்ணிலி பாவிகள் எம் இறை ஈசனை நன்னறியாமல் நழுவுகின்றாரே. சேரமான் பெருமாள் நாயனார் அருளிய பதினொன்றாம் திருமுறை பொன்வண்ணத்து அந்தாதி. விரிகின்ற ஞாயிறு போன்றது மேனி அஞ்ஞாயிறு சூழ்ந்து எரிகின்ற வெங்கதிர் ஒத்தது செஞ்சடை அச்சடைக்கு சரிகின்ற காரிருள் போன்றது கண்டம் அக்காரிருட்கீழ் புரிகின்ற வெண்முகில் போன்றுள்ளதால் எந்தை ஒன் பொடியே. அக்காரிருட்கீழ் புரிகின்ற வெண்முகில் போன்றுள்ளதா எந்தை பொன் பொடியே. தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம் பனிரெண்டாம் திருமுறை. சிந்தை இடையரா அன்பும் திருமேனி தன்னில் அசைவும் கந்தை மிகையாம் கருத்தும் கை உழவாரப்படையும் வந்திழி கண்ணீர் மழையும் வடிவீர் பொலி திருநீரும் அந்தமிலா திரு வேடத்து அரசும் எதிர்வந்து அணைய. திருச்சிற்றம்பலம்.